பழங்கள்லையும் ஒரு ஜூஸ் தான் அடிச்சு காட்ட போறேன். இப்போ வந்து நான் கத்தாழை ஜூஸ் அடிச்சு கொண்டிருக்கிறேன். நான் ஜம்பு பழ ஜூஸ் அடிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து நான் அப்பிள் ஜூஸ் அடிச்சு கொண்டிருக்கிறேன். இப்போ வந்து மாம்பழ ஜூஸ் அடிச்சு கொள்கிறேன். இதுக்குள்ள வந்து இந்த எத்தனை ஜூஸ், 1 2 3 4 5, இதோட 6வது ஜூஸ் அடிச்சிருக்கிறேன். எந்த எந்த ஜூஸ் வந்து கண்டுபிடிக்கலாம் இருக்கு மக்களே. ஹாய் மக்களே, நான் உங்கள் தர்மினி. உங்களுக்கு என்ன செய்து காட்ட போறேன்னு சொன்னால் எல்லா பழங்கள்லையும் ஒரு ஜூஸ் தான் அடித்து காட்ட போகிறேன். இப்போ வந்து இந்த ஜூஸ்கள் எல்லாம் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தியாகவும் நல்லா இதாகவும் இருக்கு, நல்ல ஆரோக்கியமாகவும். ஓகே வாங்க, நாங்கள் இதை ஜூஸ் அடிக்கிறதுக்கு முன்னே மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட் ஆயிருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, நாங்கள் என்னென்ன ஜூஸ் செய்ய போகிறோம்னு காட்டுறேன். நான் பாருங்கோ, அன்னாசி பழத்தில் பாருங்கோ ஜூஸ் அடிக்க போகிறேன். அதெல்லாம் நான் இன்னும் வெட்டே இல்லை, வெட்டி தான் எடுக்க போகிறேன். அடுத்தது வந்து பப்பாசி பழம் வந்து வேறு ரெண்டு பிள்ளையர் வந்து எடுத்துட்டார் ஒரு துண்டை. அதோட வந்து ஜம்புக்காய் வந்து அதுலேயும் ஒரு ஜூஸ் அடிக்க போகிறேன். அப்புறம் மாம்பழத்தில் ஒரு ஜூஸ் அடிக்க போகிறேன். அதோட வந்து இந்த கத்தாழை வந்து அல்சர்காரருக்கு எல்லாம் நல்லது. உங்களுக்கு உடம்புக்கு வந்து ஓகே, உங்களுக்கு சரியாகும்னு சொன்னால் நீங்கள் இதில் ஜூஸ் அடித்து குடியுங்கோ, ஒத்துக்கொள்ளுமென்னு சொன்னால். அடுத்தது வந்து ஆப்பிள் பழத்துலேயும் ஒரு ஜூஸ் அடிக்க போகிறேன். இது வந்து நான் சன்குயிக் வந்து நான் மாம்பழத்துக்குள்ள சேர்க்க போகிறேன். டின் பால் எடுத்திருக்கிறேன். மற்ற சீனி வந்து தேவையான அளவு எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து நான் ஐஸ்கிரீம் எடுத்துருக்கிறேன். வந்து எல்லாத்துக்கும் போட மாட்டேன், நான் சில சில ஜூஸ்களுக்கு நான் போட்டுக்கொள்ள போகிறேன். வெனிலாவில் எடுத்திருக்கிறேன். மற்றது முக்கியமாக ஐஸ் கட்டி தேவை, அதுவும் எடுத்துக்கொள்கிறேன். மற்ற இன்னும் முக்கியமாக தண்ணி வேணும், அதுவும் நாங்கள் சேர்த்து தான் அடிக்கல அடிப்போம். தண்ணியும் எடுத்தாச்சு. இப்போ வாங்க, முதல்ல நாங்கள் பழங்களை எல்லாத்தையும் வெட்டி எடுப்போம். நான் வந்து இவ்வளவு மடுக்கையில் பெரிய பப்பாசி பழம் ஒரு அளவான துண்டாக தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை வந்து நாங்கள் இதுக்குள்ள வர நெத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ண வேணும். தோல் எல்லாத்தையும் வடிவா வெட்டி எடுப்போம். பாருங்கோ, எல்லாம் வெட்டிட்டேன். இது வந்து இப்போ நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன்.
இப்படி இப்படி சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் மிக்ஸி கப்பில் போட்டு அடிக்கக்குள்ள, ஜூஸ் கப்பில் சாரி, அடிக்கக்குள்ள நல்ல இதாக வரும். பாருங்கோ, எல்லாம் வெட்டிட்டேன். பப்பாசி பழம் வெட்டிட்டேன். இன்னும் வந்து அன்னாசி பழத்தை வெட்டி கொள்ளுவோம். அடுத்தது வந்து நாங்கள் அன்னாசி பழத்தை வெட்டி கொள்ளுவோம். இதில் என்ன கணக்கு எடுக்கல, ஒரு பாதி தான் எடுத்துக்கொள்ள போகிறேன். வடிவா இந்த தோல்களை எல்லாம் நல்லா வடிவா வெட்டி எடுக்கணும். ஓகே, இதை வந்து நாங்கள் இதையும் கட் பண்ணி எடுப்போம். நாங்கோ இப்போ சின்ன சின்னதாக கட் பண்ணி கொள்ளுவோம். ஓகே, அன்னாசி பழமும் வெட்டி முடிஞ்சுது. அடுத்தது வந்து நான் மாம்பழத்தை வெட்டி கொள்ள போகிறேன். மாம்பழத்தை முதல்ல இதை தோலை சீவி எடுப்பேன். கொஞ்சம் நல்ல பழமெண்டா இன்னும் நல்லா இருக்கும். இது எங்களோட மரத்து பழமண்டபடியாக கொஞ்சம் செம்பழமாக இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு அடித்து காட்டுறபடியால் எல்லா ஜூஸுமா அப்போ இதையும் எடுத்துக்கொண்டேன். ஓகே, சீவியாச்சு. இப்போ வந்து
எனக்கு ஒரு மாம்பழம் பீஸ் தாங்க.
மாம்பழமா வேணுமே. ம், காய் சொல்லுங்க, காய் சொல்லி போட்டு உங்களுக்கு காய் சொல்லுங்க.
காய்.
அவர் சரியான குழப்படி, வீடியோவே செய்ய விட மாட்டார். நாங்கள் அங்கால இருத்தி இருத்தி போட சொல்றது. நான் வந்து எதுவும் சொல்ல வலிக்கிட்டேன்னு சொன்னால் உடனே குளற வலிக்கிட்டுருவார். அந்த நேரம் குழப்புறது வீடியோவை. நாங்கள் இதையும் சின்ன சின்ன கட் பண்ணி கொள்ளுவோம். பாருங்க, திருப்பியும் பாரு, வீடியோ குழப்புறது. ஜூஸ் அடிச்சு தாரேன்.
பாருங்க, மாம்பழம் வெட்டி முடிஞ்சுது. அதை நாங்கள் ஒரு டிஷ்ஷில் போட்டுக்கொள்ளுவோம்.
அம்மா, இன்னும் மாம்பழம்.
ம், தரதா?
இன்னும்.
ஆ, குழப்படி செய்யக்கூடாது. ம், அடுத்தது வந்து நான் கத்தாழையையும் வெட்டி கொள்ள போகிறேன்.
அம்மா, இன்னும் ஒன்று.
பாருங்க, இப்படி நல்லா தோல் எல்லாம் எடுத்து இந்த ஜெல்லி மாதிரி வந்திருக்கும் பாருங்க, ஜெல் மாதிரி. அதை வந்து பாருங்க, இதை வந்து நாங்கள் சீவி போட்டு திருப்பியும் நல்ல வடிவாக கழுவி எடுக்க போகிறேன். கழுவியாச்சு. இப்போ துண்டு துண்டாக வெட்டி கொள்ளுவோம். ஓகே, அதுவும் முடிஞ்சுது. இது வந்து நான் கொஞ்சமாக தான் எடுத்துருக்கிறேன். நான் தான் குடிச்சு கொள்ள போகிறேன். எனக்கு தான் அல்சர் கொஞ்சம், அதால் அதையும் முண்டுக்குள்ளே போட்டு கொள்ளுவோம். நீங்கள் அல்சர் இல்லாமல் இருக்கிறனால நீங்கள் குடிச்சு கொள்ளலாம், உங்களுக்கு ஓகே ஒத்துக்கொள்ளுமாண்டா சரி. அடுத்தது வந்து நான் ஆப்பிள் பழம் வெட்டி கொள்ள போகிறேன். ஆப்பிள் பழமும் வெட்டி முடிஞ்சுது. இதை நாங்கள் எடுத்து வச்சு கொள்ளுவோம். ஓகே, அடுத்தது வந்து ஜம்பிக்காயை வெட்டி கொள்வோம். அது வந்து தோல் ஒன்றும் சீவ தேவையில்லை, அப்படியே துண்டு துண்டா வெட்டி போட்டு போட வேண்டியதுதான். ஓகே, ஜம்புக்காயம் வெட்டி முடிஞ்சது. அதை எடுத்து வைப்பேன் டிஷ்ஷில். ஓகே, இவ்வளவு தான், எல்லாம் வெட்டிட்டேன். நம்ம வாங்க, நாங்கள் ஜூஸை ஒண்டொண்டா அடிச்செடுப்போம். இன்னும் கணக்க ஜூஸ் எல்லாம் அடிக்கலாம். ஒரேஞ்சில் அடிக்கலாம், ஸ்ட்ராபெரி எல்லாத்துலேயும் நான் உங்களுக்கு ஜூஸ் செஞ்சு காட்டுவேன். கணக்க இன்னும் இருக்குது. எல்லா பழங்கள்லையும் உங்களுக்கு நான் ஜூஸ் அடித்து காட்டுவேன். இப்போ வந்து நாங்கள் இந்த வெட்டின இடத்தை எல்லாத்தையும் ஒருக்கா க்ளீன் பண்ணி போட்டு ஜூஸ் அடிக்க ஆரம்பிப்போம். வாங்க, முதல்ல வந்து நாங்கள் கத்தாழை ஜூஸ் அடிச்சு எடுப்போம். பாருங்க, நான் இந்த இப்படி ஜூஸ் கப் தான் எடுத்துருக்கிறேன். இது வந்து கப் சக்கை புரும்பா ஜூஸ் புரும்பா வரும் இதில். அதை நாங்கள் நார்மலாகவும் அடிச்செடுக்கலாம். அது வந்து பெருசாக அடித்து தராது எங்களுக்கு. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். முதல்ல நாங்கள் கத்தாழையை போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து நீங்கள் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். நான் கணக்க விடையில ஒரு ஒரு கிளாஸ் தான் உங்களை செய்து காட்டுறேன். சீனியையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்வோம், அளவாக போட்டுக்கொள்வோம். மற்ற டின் பால் அதில் கொஞ்சமாக விட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, சரி, இனிமே வந்து பூட்டி போட்டு அடிச்செடுப்போம். அதுக்கு பிறகு தான் நான் ஐஸ் கட்டி சேர்க்க போகிறேன். எல்லாம் அடிச்சிட்டேன். சரி, அடிச்சு முடிஞ்சு பாருங்கோ. இப்போ வந்து நான் கிளாஸில் விட்டு எடுப்பேன். விட்டுட்டு தான் ஐஸ் கட்டியை மேலால போட போகிறேன். பார்த்தீங்களா, நல்லா வந்திருக்குது பாருங்க. நம்ம குடிச்சு பார்ப்போம் மிச்சத்துக்கு. இப்போ வந்து நான் ஐஸ் கட்டி போட போகிறேன் இதுக்குள்ள. இது இப்படியே இருக்கட்டுக்கும். நாங்கள் அடுத்த ஜூஸையும் அடித்து கொள்ளுவோம். அடித்து போட்டு எல்லாத்தையும் அடிச்சு எடுத்து போட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணுவோம். இப்போ வந்து நாங்கள் இதை அடித்த ஜூஸ் கப்பை இருக்கா கழுவித்தான் நான் மற்ற பழம் அடிக்க போகிறேன். இப்போ கழுவி எடுப்போம். மற்றது வந்து நான் ஜம்புக்காய் ஜூஸ் அடிச்சு எடுக்க போகிறேன். அதையும் போட்டுக்கொள்ளுவோம். ஓகே, அதுக்குள்ளேயும் கொஞ்சம் சீனியாக போடுவோம். டின்பால் கொஞ்சம், அதோட தண்ணி. இப்போ நாங்கள் வடிவாக அடிச்செடுப்போம். எதுவும் அடித்து முடிஞ்சது, அதை நாங்கள் கிளாஸில் விட்டு கொள்ளுவோம். ஜம்பு பழ ஜூஸும் அடித்து முடிஞ்சது, அதையும் இப்படி வச்சு கொள்ளுவோம். அடுத்ததாக வந்து நான் ஆப்பிள் பழம் அடிக்க போகிறேன். ஆப்பிள் பழ ஜூஸ் அதையும் போட்டுக்கொள்கிறேன். ஓகே, அதுக்குள்ளேயும் கொஞ்சமாக சீனி போட்டுக்கொள்ளுவோம். இதோட டின்பால் கொஞ்சம். உங்களுக்கு டின்பால் வந்து தேவையில்லாட்டாலும் நீங்கள் தனியாக பழத்தில் கூடி அடித்து கொள்ளலாம். வந்து தேவையான அளவு தண்ணி விட்டுக்கொள்ளுங்க.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் அடிச்சு கொள்ளுவோம். ஓ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகே, ஆப்பிள் ஜூஸும் அடிச்சாச்சு. அதை நாங்கள் கிளாஸில் விட்டு கொள்ளுவோம்.
ஆமா, என்ன வேற?
ஓகே, அதையும் வச்சுட்டு அடுத்தா வந்து திருப்பியும் கழுவத்தான் போடுறேன். கழுவி போட்டு தான் நான் மட்டும் அடிக்க போகிறேன். அடுத்தது வந்து நான் அன்னாசி பழம் அடிக்க போகிறேன். ஜூஸ் போட்டுக்கொள்கிறேன். அதுக்குள்ள வந்து நாங்கள் தேவையான அளவு சீனியையும் போட்டுக்கொள்ளுவோம். டின் பாலையும் விட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்துக்குமே நான் டின் பால் விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் சும்மா மடிச்சு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் அங்கரையும் கூடி அடித்து போட்டு நீங்கள் விட்டுக்கொள்ளலாம். அதாவது தண்ணியையும் விட்டுட்டு அடிச்செடுப்போம். ஓகே, இவ்வளோ தான் அடிப்போம். ஓகே, அடித்து முடிஞ்சது. அதை நாங்கள் கிளாஸில் விட்டு கொள்ளுவோம்.
அடிச்சு முடிஞ்சு ஒரே பாப்பா.
ஓகே, பாருங்க, அன்னாசி பழம் ஜூஸ் அடிச்சாச்சு. அதையும் எடுத்து வைப்போம். பாருங்க, எத்தனை ஜூஸ் அடிச்சாச்சுன்னு. அதோட அடுத்ததாக மாம்பழத்தையும் போட்டுக்கொள்கிறேன்.
குளிக்க.
அதோட வந்து சீனியும் போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சமாக டின் பால் விட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ சன்குயிக் கொஞ்சம் விட்டுக்கொள்ள போகிறேன்.
இங்கே விடாமலும் விடலாம், நான் டேஸ்ட்டுக்காக விட்டுக்கொள்கிறேன். ஓகே, இதற்கா வடிவா அடிச்சு எடுப்போம். தண்ணி காணாத அதை இன்னும் கொஞ்சம் விடுவோம். ஓகே, அடிச்செடுப்போம். ஓகே, இதையும் இறக்கி கொள்ளுவோம். மாம்பழ ஜூஸும் ரெடி. அதையும் ஒரு கிளாஸில் விட்டு கொள்ளுவோம்.
நீ என்னப்பா பைத்தியம்? சரி, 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 சரி.
ஓகே, அதையும் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இப்போ வந்து நான் மிக்சி கப் கழுவே இல்லை, ஜூஸ் கப். என்னென்னு சொன்னால் பப்பாசி பழம் தானே, அதையும் போட்டுக்கொள்கிறேன். அளவாக தான் போட்டுக்கொள்கிறேன், கொஞ்சம் இருக்கட்டுக்கும். அதோட தேவையான அளவு சீனி, டின் பாலை அளவாக விட்டுக்கொள்ளுங்க. இது தேவையான அளவு தண்ணி. இதை வந்து நாங்கள் வடிவ அடிச்செடுப்போம். தண்ணி காணாதபடியாக விட்டேன் நான். இதை வடிவாக அடிச்செடுப்போம். ஓகே, பப்பாசி ஜூஸும் அடித்து முடிஞ்சது. இப்போ வந்து நான் அதையும் கிளாஸில் விட்டு கொள்ள போகிறேன்.
அப்பா, நீ ஒரு பைத்தியம் அப்பா.
தம்பி என்ன எல்லாம் கதைக்கிறீங்க? ஓகே, பப்பாசி ஜூஸும் அடித்து முடிஞ்சது.
பைத்தியம்.
ஓகே, இப்போ வந்து நான் இதுக்குள்ள ஐஸ் கட்டி போட போகிறேன். இப்போ வந்து நான் ஐஸ் கட்டி போட்டுக்கொள்ள போகிறேன் எல்லாத்துக்குள்ளேயும். ஓகே, மாம்பழத்துக்குள்ளேயும் போட்டுக்கொள்வோம். உங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் போட்டுக்கொள்கிறேன். பாருங்க, அடித்த ஜூஸ் எல்லாத்தையும் உண்டுண்டா பார்ப்போம். இது வந்து கத்தாழை ஜூஸ், இது வந்து ஜம்புக்காய் ஜூஸ், இது வந்து அன்னாசி ஜூஸ், இது வந்து பப்பாசி பழ ஜூஸ், இது வந்து மாம்பழ ஜூஸ், இது வந்து ஆப்பிள் ஜூஸ். இப்போ வந்து நான் வந்து குடிச்சு டேஸ்ட் பண்ணி தான் பார்க்க போகிறேன். இதெல்லாம் சிம்பிள் செய்கிறது. நீங்கள் கண்டிப்பாக செய்து குடிச்சிங்கன்னா உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ வாங்க, நாங்கள் முதல்ல கத்தாழை ஜூஸை குடிச்சு கொள்வோம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்னண்டா இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் குடிச்சு பார்க்க போகிறேன், இவ்வளோ குடிக்கல. அது இந்த ஜம்பு பழ ஜூஸையும் குடிச்சு பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்தது வந்து இது என்ன ஜூஸ்? மாம்பழமா? இல்லை, என்ன ஜூஸ்? என்ன சொல்லுங்க? அன்னாசியா? அன்னாசியும் குடிச்சு பார்ப்போம். நல்ல டேஸ்டாக இருக்கு. ஓகே, அடுத்தது வந்து பப்பாசி பழ ஜூஸையும் குடிச்சு கொள்ளுறேன். எல்லாத்தையும் அடிச்சு போட்டு எது எதண்டே கண்டுபிடிக்க எல்லாமே இருக்குது. அதனால தான் நிறைய கேட்டேன் நான். அந்த பப்பாசி ஜூஸையும் குடிச்சு பார்க்குறேன். அப்பா, இப்பத்திய பங்குனி மாத வெயிலுக்கும் இவ்வளோ ஜூஸையும் குடிச்சு ஒரு நாளை கொண்டு வந்து அடிச்சு சூப்பராக இருக்கும். அடுத்தது மாம்பழ ஜூஸ், அதையும் குடிச்சு பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது வந்து ஆப்பிள் பழ ஜூஸையும் குடிச்சு பார்ப்போம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த இதுக்குள்ள என்ன பப்பாசி பழ ஜூஸுக்குள்ள வந்து நான் ஐஸ்கிரீம் போட்டு குடிச்சு பார்க்க போறேன் ஒரு கால். மக்களே, இப்போ வந்து நான் வந்து ஐஸ்கிரீனை வெட்டி போட்டுக்கொள்கிறேன். அந்த ஐஸ்கிரீம் வெட்டுற கரண்டி என்கிட்ட இல்லை, அதால் நான் கரண்டியாலாம் வெட்டி போட்டு குடிச்சு பார்க்க போகிறேன். அப்படி எடுத்து குடிச்சு பார்ப்போம் ஒரு எப்படி டேஸ்ட்டாக இருக்குன்னு. பப்பாசி பழ ஜூஸுக்கெல்லாம் போட்டிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட அப்பாடா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ஓகே. ஓகே, நான் முடிச்சு கொள்ள போகிறேன். ஓகே, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை. பாய்.